தமிழ் மாதங்களின் சுத்தமான தமிழ் பெயர். பொதுவாக தமிழ் மாதங்கள் பனிரெண்டு. சித்திரை மாதம் சூரியன் மேசத்தில் இருப்பார். வைகாசி மாதம் சூரியன் ரிஷபத்தில் இருப்பார். ஆக பனிரெண்டு மாதங்கள் சூரியன் சுற்றி வருவதுதான் அந்த பனிரெண்டு மாதங்கள் கொண்ட ஒரு வருடமாக கருதப்படுகிறது. இது ஒவ்வொரு மாதத்திற்கும் சுத்தமான தமிழ் பெயர் வழக்கத்திலே இருந்து வருகிறது. அது எப்படின்னா, இந்த கிரகங்களின் அடிப்படையிலே, ராசிகளின் அடிப்படையிலே அமையப்பெற்றதுதான் அந்த பெயர்கள். ஆக இந்த சித்திரை மாதத்திற்கு மேளம், மேளம் என்பது தமிழ் பெயர். வைகாசி மாதத்திற்கு விடை என்பது சுத்தமான தமிழ் பெயர். ஆனி மாசத்திற்கு ஆடலை என்றும், ஆடி மாதத்திற்கு கடகம் என்றும், ஆவணி மாதத்திற்கு மடங்கல் என்றும், புரட்டாசி மாதத்திற்கு கன்னி என்றும், ஐப்பசி மாதத்திற்கு துளை என்றும், கார்த்திகை மாதத்திற்கு ஒளி என்றும், மார்கழி மாதத்திற்கு சிலை என்றும், தை மாதத்திற்கு சுரவம் என்றும், மாசி மாதத்திற்கு கும்பம் என்றும், பங்குனி மாதத்திற்கு மீனம் என்றும் தமிழ் பெயர்கள் குறிப்பிடப்பட்டு பேசப்பட்டு வருகிறது.